Hi sir.
Hi.
இப்போ இந்த ஜென்ரேஷனில் வந்து பெண்களுக்கு வந்து உரிமை, சம உரிமைன்றது இருக்கா?
இப்போது நீங்கள் கேட்ட கொஸ்டினே ஃபஸ்ட்டு தப்பு.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை, நீங்கள் என்ன கேட்டீங்க? ஆக்சுவலாக பெண்களுக்கான உரிமை, சுயமரியாதை இருக்கான்னு கேட்குறீங்க. அது நான் எப்படி கொடுக்க முடியும்?
இல்லை, நீங்கள் கொடுத்தா தானே எங்களுக்கு இருக்குமான்றது எங்களுக்கு தெரியும். ஈக்குவாலிட்டின்னு சொல்கிறாங்கல்ல.
ஈக்குவாலிட்டி வந்து நான் எப்படி கொடுக்க முடியும்? அது உங்களோட ரைட்ஸ் இல்லை. உரிமைங்கிறது உங்கள் ரைட்ஸ். இப்போ எனக்கு ஒரு ரைட்ஸ் இருக்குன்னா நான் என்னுடைய செல்ஃப் திங்கிங்கில் நான் சிந்திச்சு செயல்படுறேன். ஆனால் பொதுவாக இங்கே இருக்கிற ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்களா, ஆணாதிக்க ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். ஸோ மேல் பீப்புள்ஸ் டாமினேட்டாக இருப்பாங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து டாமினேஷனாக இருக்கிறதே தவிர, பட் உங்களுக்கான உரிமையையோ உங்களுக்கான சுயமரியாதையோ நான் கொடுக்க முடியாது. இந்த சமூகம் கொடுக்காது. நீங்கள் தான் அதை எடுத்துக்கணும்.
நாங்களே எடுத்துக்கிட்டாலுமே இங்கே இருக்க ஃபேமிலியாக சரி, ஃப்ரெண்ட்ஸாக சரி, இப்போ நமக்கு வர்றவங்களும் சரி, யாரும் அந்த உரிமை வந்து கொடுக்கறது இல்லையே.
உரிமை எப்படி கொடுக்க முடியும்? உரிமைங்கிறது நமக்கானது. இப்போ எனக்கானது தான் உரிமை. அது நம்ம கொடுக்கவே முடியாது. அது எப்படி நீங்கள் சிந்திக்கிறீங்கன்னா, டிபெண்ட் பண்ணியே போகணுங்கிற மைண்ட் உங்களுக்கு ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு. ஆல்ரெடி இங்கே ஸ்ட்ரக்சர் வந்து அப்படி தான் இருக்குது. இந்த சமூக கட்டமைப்பு, சோசியல் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஒருத்தரை சார்ந்து தான் இருக்கணுங்கிற மாதிரி உங்களுக்கு பிகினிங்லேருந்தே, தொடக்கத்துலேருந்தே இந்த சமூகத்தில் வந்து உருவாக்கப்பட்ட ஒன்று, திணிக்கப்பட்ட ஒன்றாக இருக்குது. அப்போது நீங்கள் அப்படி திங்க் பண்ணீங்களால உங்களால் அந்த செல்ஃப் ரெஸ்பெக்டே வராது. நீங்கள் எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எனக்கு இந்த விஷயங்கள் செய்யணும்னு தோணா நீங்கள் செஞ்சிடணும். இப்போ செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு, அந்த ரைட்ஸுங்கிறது வந்து நான்னா டோட்டலாகவே இந்த சமூகம் வந்து யாருக்குமே கொடுக்காது. அது நமக்கானது இல்லை எனக்கானது அப்படின்னு தான் நம்ம சிந்திக்கணும். அப்போது பொண்ணுங்களுக்கு, பெண்களுக்கு இங்கே ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்குது. அதை யாருமே அவங்க வந்து முறையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறது இல்லை. அது எப்படின்னு பார்த்தா யாரையோ டிபெண்ட் பண்ணியே போயிட்டுருக்காங்க. டிபெண்ட் பண்ணி தான் எப்படி தான் அந்த ஸ்ட்ரக்சர் உருவாயிருக்கு. இப்போ நம்ம வீடுன்னு எடுத்தால் கூட ஒரு ஃபேமிலிக்குள்ளே பெண்ணுங்கிறவங்க வந்து ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் போகணும். வெளியில் போகிறப்ப கூட பார்த்து போயிட்டு வா, எல்லாத்துக்குமே ஜென்ஸுக்கு அதை சொல்லுவாங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, அது காமன். ஆனால் கொஞ்சம் லேட்டானா கூட ஒரு பயத்தை உருவாக்கும். ஸோ அந்த மாதிரி சூழல் இங்கே உருவாயிருக்கு. இதுக்கு வந்துன்னா நம்ம ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை வந்து நம்ம இன்னும் முழுசாக யார்கிட்டையுமே வந்து ஒரு அவேர்னஸை கொண்டு போகல. பாலின சமத்துவம் வந்து உலகம் ஃபுல்லாகவே வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. அதுக்கான எஜுகேஷன் வந்து இன்னும் நம்ம எங்கேயும் ஃபுல்ஃபில் ஆகலை.
இவ்வளோ சொல்கிறீங்க சார், பெண்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு வாயால் மட்டும்தான் சொல்கிறாங்க, நடைமுறையில் வந்து அது வரல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்லை, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது, யதார்த்தமான உண்மையும் கூட. பட் பொண்ணுங்க எப்படி நினைக்கிறாங்கன்னா, எப்படி என்னுடைய பார்வையில் நான் பார்த்தேன்னா, இப்போது பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அம்பேத்கர் உட்பட எல்லாருமே வந்து பெண்களுக்கான சம உரிமை சட்டமே கொண்டு வந்தாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே எனக்கு பெண்கள் சர்வைவல் பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் எப்படி நினைக்கிறாங்கன்னா, பெண்கள் பொறுத்த வரைக்கும் இப்போது நம்ம வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோம். அந்த இடத்துல பார்த்தோமா மேல் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க, ஃபீமேல் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. அங்கே அவங்கவுங்களுக்கான ஒரு ஸ்கில்லுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் இருக்கும். பட் பொதுவாகவே பொண்ணுங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, போட்டியாளனா ஆண்களை பார்ப்பாங்க. அப்போ அது என்ன ஆகுதுன்னா, நீ செய்தா நானும் செய்வேங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு இருக்கிறது. அது வந்து சமத்துவத்துக்கான ஒரு வேர்டே கிடையாது. நான் செய்யறதை நீ செய்யணுங்கிறது அது உங்களுடைய ரைட்ஸ் தான் இருந்தாலும், ஆனால் அது வந்து நான் செய்யணுங்கிறதுக்காக செய்யக்கூடாது. இப்போ புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் ஒரு விஷயம் செய்கிறேன், இப்போ நான் இன்னைக்கு வெளியில் போகிறேன்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீ போனால் நான் போவேன் அப்படி கிடையாது. அந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபைட் பண்ணணும். எனக்கு இங்கே போகணும், இது எனக்கு என்னுடைய விருப்பங்கிறத நீங்கள் கட்டாயமாக கேட்கணும். அதை விட்டுட்டு நீ செஞ்சால் நான் செய்வேங்கிறது ஏட்டிக்கு போட்டியாக போகும். அப்படி இருக்காமல் எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். பட் இப்போது சோசியல் மீடியா கல்ச்சரில் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே சோசியல் மீடியா வந்து எல்லாத்தையுமே ஆக்குபை பண்ணியிருக்கு. அப்போ இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்களா, பெண்கள் வந்து இன்னைக்கு எல்லா துறையிலையும் சொல்லலாம், அவங்களா வீடியோஸ் போடுறாங்க, அவங்களா எல்லா விஷயத்தையும் பேசுகிறாங்க. அந்த விஷயத்தை பார்க்குறப்போ இன்றைக்கி மற்ற கடந்த காலங்களை விட இன்றைக்கி ஓரளவு ஓகே தான். நீங்கள் சொல்கிற மாதிரி நடைமுறையில் இல்லைங்கிறது வந்து ஃபுல்லாகவே சொல்ல முடியாது. எல்லாருமே எங்களுக்கான ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லி கொண்டு வந்தாச்சு. பட் அதை இன்னும் சரிப்படுத்தணும், முறைப்படுத்தணும் அப்படின்னா நமக்கான செல்ஃப் கண்ட்ரோலும் செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது ரெண்டு பேருக்குமே பொதுவான விஷயமா இருக்கும். ஆணுக்கும் அதே தான். இப்போ ஆணுக்கு என்ன சட்டமோ அதே தான் பெண்களுக்கும் இருக்கும், பெண்களுக்கு என்னவோ அதே தான் ஆண்களுக்கு இருக்கும். அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம இங்கே வந்து ஒரு அவேர்னஸாகவே கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. அது இன்னும் கவர்மெண்ட்டே செய்யாமல் தான் இருக்குது. இதுதான் என்னுடைய பார்வை.
பெண்கள் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க, இண்டிபெண்டா இருங்க. இந்த மாதிரி டெய்லி இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க V for the People
follow பண்ணுங்க.